வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் NK SAKA. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது N K Saka YouTube channel. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ முதல் முறையாக வந்து ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு, அதாவது கேரளா மாநிலத்தில் போய் ஒரு மலை பிரதேசத்தில் நம்ம வந்து சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துருக்கோம். அந்த வயலோடைய மேப்பு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் எப்படியெல்லாம் போகுது அப்படிங்கிற மார்க்கிங் இருக்குது, அதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வயலோடைய ஃபுல் வீடியோ ட்ரோன் மூலிமா எடுத்த வீடியோ பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரோன் மூலிமா எடுத்த ஒரு வீடியோ. வயலோடைய அமைப்பு இது எல்லாமே இதில் வந்து தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வயல் வந்து சீர்திருத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இந்த ஒரு ஒரு சின்னதாக ஒரு மழைநீர் சேகரிப்பு குட்டை, இதில் வந்து நிலத்தடி நீரும் வந்து இதில் சேகரித்து வச்சுக்குவாங்க. இதன் மூலயமா இந்த தண்ணியை எடுத்து பயிருக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த நிலத்துல வந்து நம்ம பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான பயிருக்கு சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறோம் அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா, ரப்பர் தோட்டத்துக்காக வந்து நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு தர போகிறோம். நிலத்தினுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா படிக்கட்டு மாதிரியான ஒரு அமைப்பு, ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும். அதோடைய அகலமான அந்த தரைத்தள பகுதின்னு பார்த்திங்கன்னா ஒரு நாலு அடியிலேருந்து ஒரு ஆறு அடி அகலத்துக்கு இருக்கும். அந்த உயரமான பகுதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு அடியிலேருந்து ஒரு எட்டு அடி அளவுக்கு அந்த ஹைட்டு வந்து இருந்துச்சு. இங்கே வந்து நம்ம எந்த கம்பெனி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜெயின் கம்பெனியுடைய மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். மெட்டீரியல்ஸ் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபார்மர் வந்து அவங்களே ரெடி பண்ணிட்டாங்க. மெட்டீரியல் எல்லாமே வாங்கி வச்சுட்டாங்க. ஃபிட்டிங்ஸுக்காக வந்து நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. நம்ம போய் ஃபிட்டிங்ஸ் மட்டும் தான் செஞ்சு கொடுத்துருந்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மேனுவலாக பண்ணக்கூடிய நார்மல் நாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாதிரியான வால்வு எதுவும் கிடையாதுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஆட்டோமேஷன் மாதிரி பண்ணுறாங்க. அதாவது மொபைல் மூலிமா கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி எல்லாமே அந்த மாதிரி வால்வ்ஸாக எல்லாமே ஆட்டோமேஷனில் தான் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நீங்கள் பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் ஷெட்டு இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு தெரியும் உங்களுக்கு. அந்த ரவுண்டில் வந்து டேங்க் வந்து கட்டுறாங்க. அந்த டேங்க்லேருந்து கிராவிட்டி லைனாக வந்து தண்ணி பாய்க்கிற மாதிரியும் மோட்டார் செட்டும் இங்கே இருந்து தான் இந்த இடத்துல இருந்து தான் எல்லாமே தண்ணி வந்து வயலுக்கு பாய வைக்கிற போகிற மாதிரி எல்லா ஒரு அமைப்பும் இங்கே தான் பண்ணுறோம். இது வந்து வரக்கூடிய வீடியோவில் எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கு புரியும். இப்போ வந்து அந்த லேண்டோடைய ஃபுல் லொக்கேஷன் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் வந்து பாதையும் இருக்குது. வயலுக்குள்ளே வந்து பாதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள்யூ ஷேப்பில் வந்து பாதை வந்து வளைச்சி வளைச்சி எல்லாமே வச்சுருக்கிறாங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க.
இப்போ வந்து நீங்கள் ஒரு மேப் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து ஒரு மேப்போடைய பிரிண்ட் அவுட்டு. இது வந்து நான் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து என்னென்னா, ஃபார்மர் வந்து நமக்கு கொடுத்த ஒரு டயக்ராம். இந்த டிசைனில் தான் வந்து எனக்கு வந்து மேப் வந்து சாரி பைப் லைன் வந்து எனக்கு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கை ப்ளூ கலரில் முக்கோணம் வடிவில் இருக்கிற எல்லாமே ஒவ்வொரு வயல். அந்த க்ரீன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா டபுள்யூ ஷேப்பில் வருது பார்த்திங்களா, அது ஃபுல்லாகவே எல்லாம் பார்த்திங்கன்னா பாதை, வயலுக்கு செல்லக்கூடிய பாதை. இடையில வந்து ப்ளூ கலரில் அங்கங்கே லைன் லைனாக இழுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிவிசி பைப்பு. அந்த ஆரஞ்சு கலர் மாதிரி அந்த முக்கோணத்துக்கு உள்ளே இருக்கிற இருக்கிற பார்த்தீங்களா அந்த லைன் இருந்தாலும் பார்த்திங்கன்னா சொட்டு நீர் டியூபு. இதுதான். இந்த இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த டேங்க்கு. அதாவது எப்படின்னா அந்த நிலத்தடி நீர், மழைநீர் இதெல்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய டேங்க் வந்து இந்த இடத்துல இருக்குது. நம்மளுடைய ஃபில்டர்ஸ், வால்வ் கண்ட்ரோல்ஸ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா மேலே இந்த ப்ளூ கலர் இடத்துல இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மேப் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோக்குள்ளே நம்ம வேலை செய்கிறதெல்லாம் எப்படி இருக்குன்னு இருக்குது, அந்த பாருங்கள், உங்களுக்கு வந்து புரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மேப்பு. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு அந்த ஷெட்டு பக்கத்தில், அதாவது ஃபில்டர், வால்வ்ஸ் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு டேங்க் இருக்குது. போன வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு மார்க்கிங் ரவுண்ட் இருக்குது, இங்கே இந்த இடத்துல தான் டேங்க் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது வந்து உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்காது. அதெல்லாம் இந்த மார்க்கிங் இந்த பாருங்கள், அந்த ரெட் கலர் ரவுண்டு வந்து டேங்க்கு, வாட்டர் டேங்க்கு. அதுலேருந்து ரெண்டு லைன் பிரிஞ்சு கேட் வால்வு, அதாவது ஃபில்ட்ரு கேட் வால்வுக்கு வருது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைன் வந்து பார்த்திங்கன்னா மோட்டாரோட கனெக்ட் ஆகி வரும். இன்னொரு லைன் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் இல்லாமல் இழு விசையால், அதாவது இறக்கத்துக்கு, மேட்டிலேருந்து இறக்கத்துக்கு பள்ளத்துக்கு வரும்பொழுது தண்ணி தானாக இறங்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இழு விசையால் தானாக இறங்குற மாதிரியான ஒரு லைனு. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம லேண்டுக்கு வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் மேப் வந்து கிளியராக இருக்கிற இடத்த இடத்த பார்த்தீங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் வேலை செய்கிற இடம் எப்படி இருக்குங்கிறத வந்து நீங்கள் பாருங்கள். ரொம்ப வந்து புதர் முண்டி போய் ரொம்ப ஒரு காடாக இருந்தது. இதுக்கு நடுவில் தான் நாங்கள் ஒர்க்கை வேலையை செஞ்சோம், சிரமப்பட்டு தான் செஞ்சோம். நம்ம இருக்கிற இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் சைடு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு ஏரியா. ஆப்போசிட் சைடு இருக்கிற எல்லா லேண்டுமே பாருங்கள், உங்களுக்கு லேண்டு தெரியும், எல்லா இடமுமே உங்களுக்கு தெரியும். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ கொஞ்சம் வேலை செய்கிற இடமும் கொஞ்சம் ரசித்து செய்கிற மாதிரியான ஒரு இடமாவும் இருந்துச்சு.
பைப் லைன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறக்கத்துக்கு தூக்கிட்டு போக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம மேலேயே பைப்பை ஒட்டி தள்ளுவோம். கீழே ஒருத்தர் மட்டும் பைப்பை தூக்கிட்டு அந்த இடைஞ்சலான பகுதியெல்லாம் சரி பண்ணிக்கிட்டே போயிட்டுருப்பார் கீழே. அந்த மாதிரி தான் நம்ம எல்லாமே வேலை செஞ்சோம். அந்த பைப்பு போகிற லைனுக்கு மட்டும் ஒரு கட்டிங் மிஷின் வச்சு பில்லெல்லாம் கட் பண்ணிவிட்டு வேலை செஞ்சு கொடுத்துருந்தாங்க, க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க.
அது அப்புறம் அங்கே அந்த பூ நடப்புதுடா, பூ வந்து போகும். அது பூ நடப்பா? ஆ, நீ வேற ஏன்டா நீ வேற பார்த்து பூ நடப்புதுடா.
இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த ஒரு ஒரு ஸ்டெப்பும் பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து ரொம்ப கூடுதலாகவே இருக்கும்.
பூத்தெல்லாம் விட்டு எடுத்துருவாங்க.
அந்த ஹைட் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம், இதான்
இது பார்த்திங்கன்னா அதோ அந்த டேங்க்கு, அதில் வந்து நிலத்தடி நீரும் மழை நீரும் சேகரித்து மேலே ஏற்றிட்டு போவாங்க. இதில் வந்து நாங்கள் குறுக்க ஒரு ஐடியாவும் பண்ணணும். ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் எல் போட்டு பண்ணலாமா அப்படின்ற மாதிரி யோசித்தோம்.
தோண ஊற்றுல இறக்கி விட்டு கரெக்டாக இருக்கும்.
அது வந்து பொருட்செலவு ரொம்ப அதிகமாக இருந்ததுனால நாங்கள் அதை வந்து கை விட்டுட்டோம். ஒரு லைனுக்கு மட்டும் அந்த மாதிரி யூஸ் பண்ணோம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி போகிறதுனால எல்போ வந்து அது ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. அதனால் அதை விட்டுட்டு நாங்கள் வந்து ஸ்லோவாக இறக்கமாக இறங்குற மாதிரி அதுக்கு ரெடி பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பைப் இழுத்துட்டு போயிட்டுருக்கிறாரு, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. டெய்லியுமே மழை வந்துருச்சு. இது வந்து அந்த மழை நீர் சேகரிப்பு அந்த அந்த டேங்க் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து வால்வு செட்டப்ஸ், ஜெயின் இரிகேஷனுடைய ஆட்டோமேஷன் வால்வு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், ரெட் கலர் ரவுண்டு, அதுலேருந்து எல்லோ லைன் ரெண்டு பிரியும், மோட்டார் லைன் ஒன்று, கிராவிட்டி லைன் ஒன்று அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த இடத்த தான் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. டேங்க்லேருந்து ஒரே லைனாக வருது. அதில் வந்து ரெண்டாக பிரித்து மோட்டாருக்கு ஒரு லைனும் கிராவிட்டி ஒரு லைனும் கொடுத்துருக்கேன். சப்போஸ் நாளைக்கு மோட்டார் ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் கிராவிட்டி ஃபோர்ஸில் அந்த வால்வு ஓப்பன் பண்ணி விட்டால் தண்ணி தானாக இறக்கத்துக்கு ஓடிடும். அந்த மாதிரி போய் தண்ணி பாயிற மாதிரி ஒரு லைன் எடுத்து கொடுத்துட்டு வரோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா வயலோடைய லாஸ்ட் எண்டு கீழே வந்து பிவிசி பைப்பு கொண்டு போயிட்டோம். அந்த ஃபுட்டேஜை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எந்த அளவுக்கு அடப்பாக இருக்குன்னு பாருங்கள். க்ளீன் பண்ணி தான் கொண்டு போய் அங்கே விட்டோம். வேலை கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் அப்படின்னாலும் இயற்கை சூழலை பார்க்கும்போது ரசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு எங்களுக்கு.
எல்லாம் பண்ணுறாரு எல்லாம்.
ஸோ அதனால் ரொம்ப அந்த அளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்துக்கிட்டு பார்த்திங்கன்னா ஆட்டோமேஷன் வால்வு அந்த ஃபில்டர் செட்டப்போடு அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ரெண்டு டிஸ்க்கு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணியிருந்தோம். ஆட்டோமேஷன் வால்வு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஆறு வால்வு, ஆனால் அஞ்சு வால்வு தான் வந்திருந்தது. அதை தான் நாங்கள் ஃபிட் பண்ணியிருந்தோம். எக்ஸ்ட்ரா வரக்கூடிய இன்னொரு வால்வுக்கு நாங்கள் ஒரு அவுட்புட்டு விட்டுட்டோம். அதை வந்து அவங்க ஃபிட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க ஃபார்மரே. அந்த ஃபில்டர் செட்டப்பான அந்த வால்வு செட்டப்பு இது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து இன்னும் பைப் வந்து கனெக்ஷன் கொடுக்காம செட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த மாடல் வந்து ஃபோட்டோ எடுத்திருந்தோம். அந்த மாடல் ஃபோட்டோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கூடிய அந்த வால்வு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேஷனில் ப்ரெஷர் கண்ட்ரோல் வால்வு. இது வந்து ஏன் நம்ம வைக்கிறோம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலேருந்து கீழே தண்ணி தலை கீழே இறங்குற மாதிரியான ஒரு இழு விசையில் தண்ணி வந்து வேகமாக போகும். அதனால் தண்ணியை வந்து இந்த பக்கத்துலேருந்து அவுட்புட்டு பக்கம் வந்து தண்ணி கண்ட்ரோலாக போகணும். இந்த அளவுக்கு தான் தண்ணி போகணும் அப்படின்னு நம்ம கண் செட் பண்ணி வச்சுட்டா அது அந்த அளவுக்கு தான் போகும். அதுக்காக இந்த வால்வு நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த வேலை டைமில் எங்களுக்கு ஒரு சிரமமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வேலை ஸ்டார்ட் பண்ணுற டைமில் கரெக்டாக மழை சீசனும் ஆரம்பமாகிடுச்சு. கேரளாவில் வந்து மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஒரு மூணு நாள் மட்டும்தான் மழை இல்லை. நாங்கள் ஒரு பத்து நாள் வேலை செஞ்சோம். அந்த பத்து நாளில் ஒரு மூணு நாள் மட்டும்தான் மழை இல்லை. டெய்லியுமே மழை வந்துடுச்சு. அந்த கிளைமேட்டை வந்து புரிஞ்சிக்கவே முடியல எங்களால். நல்லாவே இருக்கும், திடீர்னு வெயில் அடிச்சிட்டே இருக்கும், திடீர்னு மழை வரும். அந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டு. ஸோ கேரளா வந்து இது எங்களுக்கு ஒரு புது அனுபவமாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் சிரமமாகவும் இருந்தது. ஒரு சில டைமில் வந்து கிளைமேட்டோ அந்த ஏரியாவோ கொஞ்சம் ரசிக்கிற மாதிரியும் இருந்துச்சு. இது வரைக்கும் ஒர்க் எல்லாமே பிவிசியை ஹோல்ஸ் பண்ணி டேக்கப் எடுத்து டியூபெல்லாம் இழுத்து எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம ஒர்க்கர்ஸ் பார்த்திங்கன்னா ட்ரிப்பர் வந்து செட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கண்ணுக்கும் ஒரு ஒரு ட்ரிப்பர். அந்த ட்ரிப்பர் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு நான்கு லிட்டர் தண்ணி ஊற்றும். அந்த மாதிரியான ட்ரிப்பர் வந்து செட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தண்ணி வந்து எல்லாமே ப்ரெஷரில் ஈவனாக கரெக்டாக பாயிற மாதிரி நம்ம ட்ரிப்பர் கொடுத்துருக்குறோம். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் கூட வரும், இந்த ட்ரிப்பர் போதுமா அப்படின்ற மாதிரி தோணும். ஆக்சுவலி எனக்குமே இது வந்து தோணுச்சு, அட்ஜஸ்ட்மெண்ட் ட்ரிப்பர் போடலாமே அப்படிங்கிற மாதிரி கூட யோசித்தேன். ஸோ அப்புறம் மறுபடியும் மறுபடியும் மாற்றி யோசிக்கும் போது என்னென்னா, ஒரு ஐடியா யோசிச்சது என்னென்னா, இப்போ வந்து மழை சீசன் ஆரம்பமாகிடுச்சு. இப்போ கண்ணுக்கு வந்து பெருசாக தண்ணியோட அவசியம் தேவையில்ல. அதாவது சம்மர் டைமில் தான் நம்மளுக்கு தேவை. அது கண்ணாக இருக்கிற வரைக்கும் தான் தண்ணி தேவை. அது வரைக்கும் இந்த ட்ரிப்பர் வந்து போதும். அதுக்கு மேலே வந்து மரமாகிடுச்சி வளர்ந்துடுச்சு அப்படிங்கும்போது இதுக்கு வந்து ட்ரிப்பர் பயன்பாடு தேவையில்ல.
இப்போ வந்து நீங்கள் ஒரு டேங்க் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஷெட்டு, அதாவது இந்த இடத்துல தான் வந்து ஃபில்டரு, வால்வு எல்லாமே இருக்குது. இந்த இடத்துலேருந்து தான் உங்களுக்கு வந்துட்டு தண்ணி வந்து கீழே இறங்குது. அது ஏற்கனவே நான் வீடியோவில் பா சொல்லியிருப்பேன், நீங்களும் ஃபுட்டேஜில் பார்த்துருப்பீங்க. சிமெண்ட் டேங்க் ஒன்று இருக்குது இல்லைங்களா, மழைநீர் சேகரிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு டேங்க் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா. அந்த டேங்க்லேருந்து ஒரு மோட்டார் ஒன்று உதவியாக இந்த டேங்குக்கு தண்ணி வரும். இந்த டேங்கோட வாட்டர் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் லிட்டர். இந்த டேங்க்லேருந்து சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் ஒரு கூடை போட்டு மோட்டாரை மூடி வச்சுருக்காங்க. இந்த மோட்டாரின் உதவியாக வந்து தண்ணி கீழே வயலுக்கு போகும். ஓகே, இந்த ஃபில்டருக்கு வால்வுக்கு எல்லாமே ஒரு கான்கிரீட்டு ஸ்டேஜ் மாதிரி வச்சு அது மேலே நாங்கள் எல்லாமே செட் பண்ணிட்டோம். இதோட வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னாலும் இல்லை வேலை செய்யணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு எதவா எந்த டவுட்டாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்கள் சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்க ரெடியாக இருக்கிறேன். வேலை செய்யணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அதை பற்றின தகவல்களை கொடுக்குறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.